அனைவருக்கும் வணக்கம். மற்றுமொரு காணொளியூடாக உங்களை சந்திக்க வந்திருக்கும் நான் தாரகா. இன்றைய தினம் நான் உங்களோட பகிர்ந்து கொள்ளக்கூடிய விடயம் உண்மைக்குமே மனவேதனையை தரக்கூடிய ஒரு விடயமாகத்தான் இருக்கின்றது. அப்படி இருந்தும் நான் ஏன் இதை பகிர்ந்து கொள்றேன்னு என்று சொன்னா இதால சமுதாயத்தில் ஏதேனும் ஒரு மாற்றம் நிகழ வேண்டும் என்ற ஒரே ஒரு நோக்கத்துக்காகத்தான். ஏனென்று சொன்னா ஆரம்ப காலத்திலேயே இது தவறுன்னு சொல்லி தடை செய்யப்பட்ட ஒரு விடயம் சட்டவிரோதமான முறையில நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அவ்வாறு சட்டவிரோதமான முறையில நடைபெற்று கொண்டிருக்க அது ஒரு சமுதாய சீர்கேடாக மாறுகின்றது. சமுதாய சீர்கேடாக மாறினால் கூட அதால ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை எதிர்கொள்ளலாம். ஆனா இது ஒரு பச்சிளம் குழந்தை, பச்சிளம் பாலகனுக்கு சித்திரவதை செய்யக்கூடிய ஒரு நடவடிக்கையாக இருக்கின்றது. கண்டிப்பாக நாங்கள் இந்த விடயத்தை பற்றி சமூக பொறுப்புள்ள ஒவ்வொருவரும் பேச வேண்டும். சமூக பொறுப்புள்ள ஒவ்வொருவரும் இதை வழிகாட்ட வேண்டும். அதோடு இந்த பிரச்சனைக்கான தீர்வுகளை கொண்டு வர முயற்சிக்க வேண்டும், கொண்டு வர வேண்டும். அதற்கான நடவடிக்கைகள் ஆரம்ப கட்ட புள்ளியாகத்தான் நான் இந்த காணொலியை என்னால முடிஞ்ச ஒரு விடயம் உங்களோட பகிர்ந்து கொள்றேன். இந்த காணொலியை பகிர்ந்து கொள்ள எனக்கு என்ன பாடல் ஞாபகம் வருதுன்னு சொன்னா, சவுந்தரராயன் அவர்கள் பாடியிருப்பார், உன்னை சொல்லி குற்றமில்லை, என்னை சொல்லி குற்றமில்லை, காலம் செய்த கோலமடி கடவுள் செய்த குற்றமடி என்று சொல்லி. உண்மைக்குமே இந்த விடயத்துல யாரை யார் குற்றம் சொல்றேன்னு தெரியாம தான் இருக்கின்றது. ஏனென்று சொன்னா ஒட்டுமொத்த சமூகமே ஏதோ ஒரு பிரச்சனைகளுக்கு மத்தியில தான் இருக்கின்றது. ஒட்டுமொத்த சமுதாயமே ஒரு காரணம் இருக்கின்றது இந்த பிரச்சனை நடைபெறுவதற்கு என்று சொல்லி கண்டிப்பாக நான் ஆணித்தரமாக இந்த விடயத்தை உங்களோட பகிர்ந்து கொள்வேன். ஏனென்று சொன்னா ஒரு 14 வயது பிள்ளை, இது கம்பகா என்ற ஒரு இடத்துல நடைபெறுகின்றது. இலங்கை கம்பகா ஜால பிரதேசத்துல 14 வயது பிள்ளை. அந்த பிள்ளை கர்ப்பமாகிறா. கர்ப்பமாகி ஒரு குழந்தையுமே 14 வயதுல பெற்றுக்கொள்றா. அப்படி இருக்க அந்த குழந்தையின் தந்தையின் வயது 19. ஒரு 14 வயது பிள்ளைண்டேக்க அந்த பிள்ளைக்கென்று சொல்லி நிறைய ஆசா பாசங்கள் இருக்கும். அந்த பிள்ளை அனுபவிக்கிறதுக்கென்று சொல்லி உலகத்துல நிறைய விடயங்கள் இருக்கும். ஒரு திருவிழா என்று சொன்னா பட்டு பாவாடை சட்டையை போட்டுக்கொண்டு துள்ளி குதிச்சு விளையாடத்தான் மனம் சொல்லும். அதே நேரத்துல ஒரு கடற்கரையை கண்டு அந்த கடற்கரையில மண்ணுல புரண்டு விளையாடத்தான் மனம் சொல்லும். ஏன்னா அந்த பிள்ளைன்ற வயது பாடசாலை படிக்கிற வயது, ஒரு 14 வயது சிறுமி. அந்த சிறுமி கர்ப்பமாகி ஒரு குழந்தையை பெறைக்க அந்த பிள்ளைன்ற தோல்லையே அந்த குழந்தை சுகமன்றதை தாண்டி சுமையா மாறிட்டது. ஏனென்று சொன்னா 14 பிள்ளைக்கு 14 வயது, தந்தைக்கு 19, தாய்க்கு 14 வயது, தந்தைக்கு 19 வயதுண்டேக வேலைகள் கிடைக்காது. வேலைகள் கிடைக்காத இடத்துல வருமானங்கள் கிடைக்காது. 14 வயதிலேயே குழந்தையை பெத்துட்டேன்னு சொல்லி சமுதாயம் புறக்கணிக்கும். சமுதாயம் புறக்கணிக்க சட்ட ரீதியான சிக்கல்களுக்கு முகம் கொடுக்க நேரிடும். அவை எல்லாத்தையுமே மறைத்து கட்டி ஒரு வாழ்க்கை வாழைக்கு என்ன நடக்கும்? அதீத அளவுல மன அழுத்தம் இருக்கும். மன அழுத்தத்தின் காரணமா இந்த பிள்ளை என்ன செய்யுதுன்னு சொன்னா, இந்த தாய் என்ன செய்யறான்னு சொன்னா அந்த குழந்தையை துன்புறுத்தி கொண்டிருக்கிறா. அடிச்சு பேசி மன ரீதியாகவும் சரி உடல் ரீதியாகவும் சரி துன்புறுத்தி கொண்டிருக்கிறா அந்த பிள்ளைய சிறு குழந்தை பராயத்திலிருந்தே. அப்படி துன்புறுத்தி கொண்டிருக்கிற கட்டத்துல 18 வயதுல திரும்பவுமே கர்ப்பமாகிறா. திரும்பவுமே கர்ப்பமாகிற கட்டத்துல வந்து கர்ப்பமாகிற அந்த நேரத்துல அதிக அளவுல கோபம் வந்திருக்குது அவாக்கு. கோபம் வந்திருந்த சமயத்துல வந்து அந்த 4 வயது பிள்ளைய சரமாரியா போட்டு தாக்கி இருக்கிறா. சரமாரியா போட்டு தாக்கிக்க அந்த பிள்ளை வந்து காயமுற்று இருக்குது, வீறிட்டு அழுது இருக்குது. இதை கண்டு போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து புகார் அளித்த கட்டத்துல வந்து அந்த 18 வயது தாய் போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து பிடிபட்டு இருக்கிறா. போலீஸ் விசாரணையின் கீழே இருக்கிறா. 23 வயது கணவன், இப்ப வந்து அவருக்கு 23 வயது, அவர் வந்து தலைமறைவாகிட்டார். அந்த பிள்ளை ஜால பிரதேச வைத்தியசாலையில சிகிச்சை பெற்று கொண்டிருக்கிறதா வந்து தகவல்கள் தெரிவிக்கப்படுகின்றன. உண்மைக்குமே வந்து இது ஒரு பெரிய ஒரு பிரச்சனை. இந்த பிரச்சனைக்கு வந்து நாங்கள் அந்த பிள்ளையில தனியவோ சமுதாயத்துல தனியவோ பிள்ளை என்று சொல்லிட முடியாது. ஏனென்று சொன்னா ஒரு 14 வயது பிள்ளை, அந்த பிள்ளைக்குள்ள வந்து இவ்வாறான ஒரு உணர்ச்சிகள் வாரதுக்கு சமுதாயத்துல ஏதோ ஒரு பெரிய ஒரு தாக்கம் ஏற்பட்டிருக்கின்றது. அந்த பிள்ளைக்கு வீட்டிலையும் சரி வெளியிலையும் சரி ஏதோ ஒரு பிரச்சனை ஏற்பட்டிருக்கின்றது. அவ்வாறு ஒரு பிரச்சனை ஏற்படைக்க அதை திருத்துவதற்கான இடங்கள் இருந்த போதிலும் அந்த பிள்ளை செல்வதற்கான வாய்ப்புகள் கிடைக்கப்பெறல. கிடைக்கப்பெறாத கட்டத்துல பூமிக்கு இன்னும் ஒரு உயிரை கொண்டு வந்துட்டான். இன்னும் ஒரு உயிரை கொண்டு வந்து அந்த தன்னுடைய சிறு பராயத்திலேயே அந்த குழந்தையை வளர்க்க அந்த பிள்ளைக்கு வந்து அதிகளவுல பொருளாதார நெருக்கடி இருந்திருக்கும், அதிகளவுல வந்து சமுதாய ஆதரவின்மை இருந்திருக்கும். ஏனென்று சொன்னா ஒரு 14 வயதுல ஒரு திருமணம் செய்து ஒரு குழந்தை பெறுறான்னு சொன்னா அவன் நிலைமை என்னவா இருக்கும் யோசிச்சு பாருங்க. மற்ற பிள்ளைகள் எல்லாம் தன்னோட பிள்ளைகள் விளையாடி கொண்டும் சிரிச்சு கொண்டும் ஆடிக்கொண்டும் சிட்டுக்குருவி மாதிரி பறந்து திரியக்க தான் ஒரு வீட்டுக்குள்ள ஒரு மூலையில தோல்ல ஒரு பிள்ளைய சுமந்து கொண்டு இருக்க அந்த பிள்ளை வந்து சுகமண்டதை தாண்டி ஒரு சுமையாத்தான் கண்டிப்பாக மாறும். அது இதாலேயே மனநல பிரச்சனை அதிக அளவில் ஏற்படும். ஏன் நான் செய்தது தவறு, நான் மட்டுமே இப்படி இருக்கிறேன், எனக்கு மட்டுமே எல்லாமே இப்படி நடக்குது என்று சொல்லி ஒரு மனநல ரீதியான பிரச்சனை ஏற்படும். இந்த பிரச்சனைகளை சமாளிக்கிறதுக்கான பக்குவமின்மை இருக்கும். ஒரு குழந்தைய வளர்க்குறாங்களுக்கு வந்து தெரியும், அந்த குழந்தை வந்து விடிஞ்சதுல இருந்து இரவு வரைக்கும் பல்வேறுபட்ட செயற்பாடுகள் அதிக அளவுல வந்து ஒரு வயது கட்டத்துல வரைக்கும் அதிக அளவுல குழப்படியா இருக்கும். இன்னும் ஒரு பிரச்சனை வரைக்கும் அழும், ஏன் அந்த பிள்ளை அழுகுதுன்னு கூட தெரியாது, இருக்கிற பொருட்கள் எல்லாத்தையுமே வந்து போட்டு உடைக்கும். அதுக்கு வந்து சரியான பக்குவ வயதுல இருக்கிற ஒரு தாயா இருந்தா அனைத்தையுமே வந்து சமாளிச்சு வெல்றதுக்குரிய பக்குவ நிலை இருக்கும். இப்போ வந்து எங்கண்ட வீட்டுல இருக்கிற பிள்ளைகளை பார்த்து நான் இதை சொல்றேன். ஏன்னு சொன்னா அந்த பிள்ளைகள் செய்யற குழப்படிகள் எல்லாத்தையுமே வந்து நாங்கள் அதை எவ்வாறு எதிர்கொள்கிறோம் என்ற ஒரு பக்குவத்துக்கு வந்து நாங்கள் வந்த நிலையில வந்து அந்த பிள்ளைகளை சமாளிக்கக்கூடிய மாதிரி இருக்குது. அதையே சுகமாக மாற்றி அந்த பிள்ளைகளுக்கு தேவையான விடயங்களை செய்து அந்த பிள்ளைகளை நல்வழிப்படுத்துவதற்கு வந்து எங்க வீட்டுல இருக்கிற ஒவ்வொருத்தருமே வந்து பெரிய ஒரு ஒத்துழைப்பா இருக்கிறார்கள். அப்படி இருக்க இந்த பிள்ளைன்ற வயது 14 வயது, தந்தையின் வயது 19 வயது. இந்த குழந்தை கிடைக்க அந்த அவர்கள ஒரு அறிவு நிலையை யோசிச்சு பாருங்க, பக்குவ நிலையை யோசிச்சு பாருங்க, எவ்வாறானது ஒரு நிலையில இருப்பார்கள் என்று சொல்லி. அப்ப அப்படி இருக்க வந்து அந்த குழந்தையை ஆரம்ப கட்டத்திலிருந்தே ஒழுங்காக வளர்ப்பதற்கான வாய்ப்புகள் கிடைத்திருக்காது. ஒழுங்காக வளர்ப்பதற்கான வாய்ப்புகள் கிடைக்காத சந்தர்ப்பத்துல என்ன செய்வார்னு சொன்னா, அவாக்கி அதீத மன உளைச்சல் வந்து மன உளைச்சலின் நிமித்தம் அந்த பிள்ளைய வந்து அதிக அளவுல துன்புறுத்தி இருக்கிறார். விசாரணைகள்ல தெரிய வந்த விடயம் என்னன்னு சொன்னா, வைத்தியசாலைக்கு கொண்டு போய் அந்த பிள்ளைக்கு தேவையான சிகிச்சைகள் செய்ய தெரிய வந்த விஷயம் என்னன்னு சொன்னா வந்து இது ஒரு நாள் ரெண்டு நாள் அடிச்ச அடிக்கில்லை, இது வந்து பல நாட்களாக துன்புறுத்தின ஒவ்வொரு அடையாளங்களையும் வந்து அங்க பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. இப்படி நான் சொல்லிக்க வந்து நீங்கள் கண்டிப்பாக சொல்வீர்கள், பெண்களுக்கு சப்போர்ட் பண்றா தாரகா, பெண்களுக்கு ஆதரவாக கதைக்கிறா, இந்த பிள்ளை வந்து செய்தது, இந்த பெண் வந்து செய்தது சரியான பிள்ளை, என்னதான் இருந்தாலும் 10 மாதம் வயிற்றுல சுமந்த பிள்ளை செய்வதற்கான மனநிலை எவ்வாறு வந்தது, இதெல்லாம் ஒரு தாய்தானா என்று பேச வேண்டிய இந்த சந்தர்ப்பத்துல தாரகா இப்படி பேசுறான்னு சொன்னா கண்டிப்பாக நான் அந்த பிள்ளையை சரி என்று சொல்லி நியாயப்படுத்தவோ இல்லாட்டி அந்த பிள்ளைக்கு வந்து இந்த நிலைமையால தான் இவ்வாறு செய்தார்கள் என்று சொல்லி நியாயப்படுத்தவோ வரையில. அந்த பிள்ளைன்ற சூழ்நிலை இது, அந்த பிள்ளைன்ற சூழ்நிலையால எதிர்கொள்ளக்கூடிய விடயங்கள் இவை. இதன் நிமித்தம் அந்த பிள்ளைக்கு அதீத மன அழுத்தம் வந்து மன உளைச்சலாகி அந்த பிள்ளை அந்த குழந்தையை வந்து கொடூரமாக தாக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை அந்த பிள்ளைக்கு ஏற்பட்டிருக்கின்றது. கண்டிப்பாக தவறு. சிறு வயதுல வந்து தேவையில்லாத விஷயங்களுக்கு போகைக்க பிள்ளைகள் இந்த மாதிரியான விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும். நீங்க பாக்குறீங்க, ஒரு 18 வயது பிள்ளை, அந்த பிள்ளை வந்து 14 வயசுல திருமணம் செய்திருக்கிறா. திருமணம் செய்யறது திருமணம் செய்த தகவல் வரையில குழந்தை கிடைச்சிருக்குது. குழந்தை கிடைக்க வந்து அந்த பிள்ளை அந்த குழந்தையை பெற்றெடுக்கிறா. பெற்றெடுத்து தானே வளர்க்குறா. வளர்க்க பாருங்க எவ்வாறான சூழ்நிலைகளை எதிர்நோக்கிறோம் என்று சொல்லி கவனமா இருங்க. ஒவ்வொரு கட்டத்திலையுமே வந்து நாங்கள் யார், நாங்கள் ஏன் இந்த உலகத்துக்கு வந்து நாங்கள் எங்களுக்கென்று சொல்லி ஒரு வாழ்க்கை ஒரு காலகட்டத்துல இருக்கும், அது நாங்கள் அனுபவிக்கலாம். அது நாங்களே தெரிஞ்சிருக்கக்கூடிய வல்லமைகளை கூட அந்தந்த வயசுல வளர்த்து கொள்ளலாம். ஆனா சின்ன வயசு, இந்த வயசுல வந்து இவ்வாறான செயற்பாடுகளை ஈடுபடைக்க எதிர்விளைவு இப்படித்தான் நடக்கும். நீங்கள் வந்து இப்ப ஒரு குழந்தைய, ஒரு உங்கண்ட குழந்தை இல்லாட்டி கூட பக்கத்துல இருக்கிற குழந்தைய கூட 14 வயசு பிள்ளை அரவணைக்கும். அது ஒரு நிமிஷ அரவணைப்பா இருக்கும். ஆனா அதுவே தனக்கென்று சொல்லி ஒரு குழந்தை வரைக்கும் அது சுமையா மாறுது. அதுதான் வந்து இங்க விஷயமா இருக்குது. இதுக்கு வந்து சமுதாயம் என்ன செய்ய வேண்டும்? சமுதாயம் தான் மிகப்பெரிய ஒரு பலவீனமாக இருக்கின்றது இவ்வாறான செயற்பாடுகள் நடைபெறுவதற்கு. முடிஞ்ச வரைக்கும் வந்து ஒவ்வொரு ஆலோசனைகள், உளவியல் ரீதியான ஆலோசனைகள் கூறி இவ்வாறு ஆரம்பத்திலேயே கண்டுபிடிக்க வேண்டும். ஆரம்பத்திலேயே அடையாளம் காண்டி உடனடி தீர்வாக எடுக்க இந்த பிள்ளை உருவானதை தவிர்க்கக்கூடிய மாதிரி இருந்திருக்கும். உருவானதை தவிர்க்கக்கூடிய மாதிரி இருந்து அந்த பிள்ளைக்கு தேவையான கல்வியை கொடுக்கக்கூடிய மாதிரி இருந்திருக்கும். கல்வியை கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்க 18 வயதுல வந்து அந்த பிள்ளை சரியான ஒரு நிலைமைக்கு வந்திருக்கும். ஆலோசனை மற்றும் பாதுகாப்பு, அது ஒரு சிறுமி, அந்த சிறுமிக்கு வந்து ஆலோசனை மற்றும் பாதுகாப்பு வழங்கப்பட வேண்டும். அதே நேரம் விழிப்புணர்வு, இதை பற்றி ஒரு தவறான செயற்பாடுகள் என்று சொல்லி கண்டிப்பாக விழிப்புணர்வுகள் வந்து கொடுக்கப்பட வேண்டும். அவ்வாறு விழிப்புணர்வுகள் கொடுக்கப்படக்க தான் இவ்வாறான பிரச்சனைகளை வந்து தவிர்த்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அந்த 18 வயது பிள்ளை கண்டிப்பாக இந்த நேரத்துல செய்தது சரியான தவறு. அவ்வாறு இருந்தும் கூட அந்த பிள்ளைய வந்து அந்த பிள்ளையே இவ்வாறு செய்தார், அந்த பிள்ளைக்கான மன அழுத்தங்கள் எவ்வாறு இருக்கின்றன என்ற விளக்கத்தை தான் நான் இந்த இடத்துல கதைச்சிருக்கிறேன். கண்டிப்பா இதுக்கு வந்து சமுதாயம் ஒரு நடவடிக்கை எடுக்கும். அந்த பிள்ளைக்கு தேவையான மனநல ஆலோசனை வழங்கப்படும். அதுதான் போலீஸ்ல கொண்டு போனா அடுத்தடுத்த கட்டங்கள் அவையில் ஒவ்வொரு விடயங்களாக வந்து பார்த்து செய்வார்கள். அவ்வாறு செய்யக்க வந்து அந்த பிள்ளைக்கு தேவையான ஒவ்வொரு விடயங்களுமே வந்து அங்க கிடைச்சு ஒரு பூரணமாக வந்து முழுமையடைந்த பிள்ளையாக வரக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கின்றது. இனி வரும் கால சிறுவர்கள் சிறுமியர்களுக்கு நாங்கள் சொல்லக்கூடிய ஒரு விடயமாக இந்த காணொளி மூலமாக சொல்லக்கூடிய விடயமாக இருக்கின்றது என்னவாக இருந்தால், எல்லா நேரமும் இவ்வாறு தவறுகள் செய்து கொண்டு வரைக்க சமுதாயம் உங்களுக்கு ஆதரவு வழங்காது. மாறாக சமுதாயம் வந்து உங்களை இன்னமும் துன்பத்துக்குள்ளாகும். ஏனென்று சொன்னா இப்ப இருக்கிற வளங்கள்லையும் இப்ப இருக்கிற தொழில்நுட்ப ரீதியிலான சூழல்லையும் நீங்கள் அதிகளவுல நிறைய விடயங்களை பார்க்கிறீர்கள். அவ்வாறு பார்க்க இவ்வாறான தவறுகள் எல்லாம் கண்டிக்கப்பட வேண்டியவை, தண்டிக்கப்பட வேண்டியவை. அதால வந்து நீங்கள் சிறுவர்கள் சிறுமியர்கள் சிறுவர்களாக இருங்கள், சிறுமிகளாக இருங்கள். உங்கள் வாழ்க்கை பாதை உங்களுக்கான வயது, உங்களுக்கான பருவம், உங்களுக்கான பக்குவம் வரைக்கும் அதற்கான வழிமுறைகள் வரும். அது வரைக்கும் உங்களுக்கு தேவையான விடயம் என்னவோ கல்வியுடன் கூடிய ஒழுக்கம். அந்த ஒழுக்கத்தை ஏனென்று சொன்னா, நான் எனக்கு படிக்க விருப்பம் இல்லை, நான் பாடசாலைக்கு போகலை என்று கூட இருக்கலாம். அந்த பாடசாலைக்கு போக உங்களுக்கு வந்து ஒரு வித ஒழுக்கம் வரும். 4 பிள்ளைகளை பார்த்து அந்த பிள்ளைகளோடு சேர்ந்து ஐக்கியமாகி பழகிக்க நிறைய விடயங்களை கற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதால உறவு பிள்ளைகளே உங்களுக்கு சொல்லக்கூடிய விடயம் என்னவாக இருக்குன்னு சொன்னா, இந்த 18 வயது பிள்ளைன்ற நிலைமையை பார்த்து இனிவருங்கால பிள்ளைகள் கண்டிப்பாக திருந்த வேண்டும். இன்னும் ஒரு உயிரை கொண்டு வந்து அந்த உயிருக்கு தண்டனை கொடுக்கறதுன்றது, அந்த உயிரை சித்திரவதைப்படுத்துறது, அந்த உயிரை கொடுமைப்படுத்துறதுன்றது மகாபெரிய குற்றம். இந்த குற்றத்துக்கு வந்து சமுதாயம் தண்டனை கொடுக்கறதை தாண்டி கடவுள் ஒருத்தன் இருக்கிறான். அந்த கடவுளும் சரியான தண்டனை கொடுப்பான். ஏன்னு சொன்னா இந்த உலகத்துக்கு நான் அனுப்பிவிட்ட உயிர், உன்னை கொடுமைப்படுத்துற அதிகாரம் உனக்கு யார் தந்தது? அந்த குழந்தை வளரட்டும், அந்த குழந்தை தன்னுடைய வாழ்க்கையை பார்த்து கொள்ளட்டும். அந்த குழந்தையை பாதுகாக்கிறது தான் உன்ற பொறுப்பு. அந்த குழந்தையை தண்டிக்கிறதெல்லாம் உன்ற பொறுப்பு. அது தவறு செய்ய தண்டிக்கலாம், கண்டிக்கலாம். ஆனா அந்த குழந்தையை சித்திரவதைப்படுத்துறது அது ஒரு ஆபத்தான விஷயம். இப்போ கூட ஒரு ரிசர்ச் ஒன்று நடந்திருக்குது. இந்த பாலர் பாடசாலைகளுக்கு போகின்ற குழந்தைகளுக்கு வந்து சர்க்கரை நோய் வரக்கூடிய ஆபத்து அதிக அளவில் இருக்குது. ஏனென்று சொன்னா ஒரு பெரியவர்களோட ஒப்படைக்க குழந்தைகள் வந்து சரிக்கரவாசியான சர்க்கரை அளவை தான் எடுத்துக்கொள்ளணும், சரிக்கரவாசியான சர்க்கரை அளவுகளை தான் எடுத்துக்கொள்ளணும். இப்படி இருக்க குழந்தை வந்து பாலர் பாடசாலை முடிச்சிட்டு வெளியில வரைக்க அதிகளவிலான இனிப்பு பண்டங்களை உட்கொள்ளுது. இனிப்பு பண்டங்கள் அதிக அளவில் உட்கொள்ளிக்க உடலில் வந்து 60% மேலாக சர்க்கரை தான் வந்து உடல்ல இருக்கிறதால சிறுவர்களுக்கே இப்ப சர்க்கரை நோய் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. அந்த வருத்தம் மட்டும் வந்தா பிறகு வந்து கஷ்டம். அதனால பிள்ளைகளை ஒழுங்கா பார்த்து கொள்ளுங்க. சிறுவர்கள் சிறுமியர்கள் இவ்வாறான தவறான விடயங்கள் செய்வதிலிருந்து உங்களை தவிர்த்து வச்சிருங்கோ. உங்களுக்கென்ற ஒரு உலகம், உங்களுக்கென்ற ஒரு வாழ்க்கை, உங்களுக்கென்று சொல்லி ஒரு நிம்மதியான சூழல் அனுபவிக்க வேண்டிய காலத்துல இருக்கிற விடயங்கள் அனுபவிச்சா சரி, அதுக்கு பிறகு கேட்டாலும் வராது. அதால இந்த சிறு பராயத்தை முடிஞ்ச வரைக்கும் அனுபவியுங்கோ, அதுல கிடைக்கக்கூடிய விடயங்களை கற்றுக்கொள்ளுங்கோ. எதிர்காலத்துல பிறருக்கு கற்பிக்கக்கூடிய ஒரு வல்லமையை வளர்த்து கொள்ளுங்கோ. அப்போ உங்களுக்கு தேவையான துணையை தேடிக்கொள்ளுங்கோ, துணையை உருவாக்கி கொள்ளுங்கோ. உங்கள் மூலமாக ஒரு உயிரை கூட உலகத்துக்கு கொண்டு வாங்கோ. இது வந்து சமுதாய நீதி, சமுதாயத்துல செய்ய வேண்டிய ஒரு விடயம். அதால இந்த விடயத்தை வந்து நான் எங்க STK view channel மூலமாக உங்களுக்கு சொல்றேன். உறவுகளே, இந்த காணொலியை தொடர்ச்சியா பார்த்து கொண்டிருக்கிறீங்கன்னு சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. அதோட பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி விடுங்க. முடிஞ்ச வரைக்கும் உங்களோட உறவுகள், நண்பர்கள், பிள்ளைகளோட பகிர்ந்து கொள்ளுங்க. பிரயோசனமாக இருக்கும் என்றதை சொல்லிக்கொண்டு நாளை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறும் நான் தாரகா. நன்றி.